அண்ணையாரே, அண்ணையாரே, இந்த மைந்தா உனக்கு நான் படைப்பேன் அண்ணையாரே. உனக்கு மலைப்போல மாவிளக்கு என் மாதா மனது வைத்தால் நான் படைக்கிறேன்.
மகனே, எனக்கு மலை போல் மாவார் தீபம் ஏற்றினால் மட்டும் போதாது.
தாயே போராது,
என்ன என்ன திரும்ப செய்ய வேண்டும்?
வேற என்ன வேணும் தாயே?
இந்த பணமரம் போராட்டுக்கடா, இந்த பணமரம் போராட்டுக்கடா, என்னை கட்டிடு காத்தானே.
பணபரமன் ஆட்டேகாடா எனக்கு பலி கொடுக்கணும்னு சொல்றாங்க அம்மா.
அவங்கள இல்லை, நம்ம போயிடலாம். அது எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு மட்டும் கேளு.
எங்க
கேரளா இருக்குதா, கர்நாடகா இருக்குதா, தமிழ்நாடு இருக்குதா, ஆந்திரா இருக்குதா, எந்த நாட்டில் இருக்குது கேளு. பனைமரம் உயரத்துக்கு ஆட்டுக்கடா. ஐடியா சொல்கிறேன்.
சொல்லு,
பனைமரம் ஏன் தெரியுமா உனக்கு?
யார் தெரியாது?
ஏன் கற்றுக்கோ.
சரி,
ஒரு ஆட்டுக்கடை ஒன்று பிடிச்சிக்கோ. எதுவுமே பனைமரம் மேலே மொனையில் வச்சுட்டு இதேமா பனைமரம் மேலே ஆட்டுக்கடா.
மூளை கட்டவன் அப்படி இல்லடா, யாருனாலும் ஏமாத்தலாண்டே, நம்மால ஏமாத்தவே முடியாது.
ஆ வர்றா.
பெருமாளை கூட ஏமாத்தலாம்.
ஆ பெருமாள் 7 வருஷம் சொல்லுவாங்க.
ஏழுமலை பிரார்த்த 7 வருஷம் சொல்லலாம். ஆனா மாரியாத்தாவுடைய கடை இருக்குது, அது கர்ப்பத்தை கூட அவ வந்து எடுத்து போடுவான்.
ஆ நம்ம ஏதாவது ஒன்றுமா உனக்கு இது செய்யணும்னு சொல்லிட்டோம்னா நம்ம அதை நிறைவேற்றிடலாம்.
ஆமா ஆமாண்டா.
நம்ம கேட்குற வார்த்தை அவங்க கொடுக்க மாட்டாங்க.
இப்போ நம்ம கம்பெனி கோபி இருக்கிறான், தம்பி ஏந்து வாடா.
ஆ
போன வருஷமே எங்கள் அம்மா நம்ம வருஷம் வந்து நாகத்தம்முக்கு நம்ம ஆஃபீஸில் இருக்கிற ஒரு பொன்னியம்மனுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு கூழ் ஊற்றுறோம். போன வருஷம் சொல்லிட்டான், நான் ஆட்டுக்கடை பலி கொடுத்துறேன் வாத்தியார்னு சொல்லிட்டான். ஆனால் எடுத்து வந்து கொடுக்கல, இருக்கிற ஆளாக சேர்த்து போய்க்குது பாவம். நம்ம என்ன பண்ண முடியும்?
ஒரு ஆட்டு கடை கொடுத்துட்டா இருக்கிற ஆடெல்லாம் போயிடுச்சு போடும்.
ஒரு ஆட்டுக்கடை கொடுத்தா இருக்கிற ஆடு 10 ஆடு நம்ம மிச்சமாக நிற்கும். அது நம்ம நான் சொல்லப்பா,
கேட்டாங்களா யாருன்னா?
இந்த
உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டு.
ஐயா ஐயா,
தாயே, ஆ
ஐயா
ஏழுமலை பிரார்த்தனை 7 வருஷம் சொல்றாங்களே, ஏழுமலை பிரார்த்தனை.
ஆமா ஆமா,
எங்க அப்பா போய் குழந்தை போய் தூக்கிட்டு வந்துட்டுக்கிறாரு எங்க அண்ணனை.
ஆஹா
எங்க அண்ணனை பாதிக்கலாது, பின்னாடி பிறந்தது நானு, என் பீஸ் பிடிக்கிட்ட ஆளு.
ஆ ஆ கண்ணை பிடிங்கிட்டான் படுப்பாய்.
ஆ
ஆகினாலே கோவில் கட்டுவதற்காக அறிஞர் ராஜேந்திரன் அவர்கள் பார்த்தாலை வரிப்ப 50 போடுகிறார். அன்னார் குடும்பத்தை நடிகர் அம்மா உனக்கு பணம் பெருமள் ஆட்டுக்காடா.
உன் அருள் இருந்தா எங்க அம்மாவுக்கு பரம ஆட்டுக்கு நான் படைக்க விட்டேன். அதே வண்ணமாக கோவில் கட்டுவதற்காக அபிராமின்னு சொல்லக்கூடிய தம்பதியர்கள் கை கொண்டு மணி கொடுக்கிறார்கள்.
ஆமா.
அன்னார் குடும்பத்தார் அம்மன் கடத்தை பெற்று வாழ்கிற மனதார வாழ்த்துகிறோம். தாயே அத்தனை செய்கிறேன் அம்மா.
மகனே, எனக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்தால் மட்டும் போதாது, குண்டு போல் குழக்கட்டை கொண்டு வந்து
அம்மா போராது,
சைலண்ட் சைலண்ட்.
கொட்டினால் மட்டும் போதாது.
கொட்டல் மட்டும் போராது,
சைலின் பனைமர உயரம் மாட்டுக்கடா வெட்டி வந்து வெட்டினால் மட்டும் போதாது,
பலி கொடுத்தல் மட்டும் போராது,
மலை போல் மாவா தீபம் ஏற்றினால் மட்டும் போதாது.
ஏற்றல் மட்டும் போரா தாயே.
என்ன ஒன்று செய்யணும்?
வேற என்ன தாயே?
என்ன திரும்ப செய்யணும்?
அம்மா
மகனே,
வன்னி கறிக்கால்
மகனே,
வன்னி மரம் கொண்டு வந்து வாசல் வைத்து பூஜை செய்வேன்னு எங்க அம்மா சொல்றாங்க.
ஆமா
அம்மா நான் வன்னி கறி வகை அறியே அண்ணா யாரே என்ன பெற்றவரே தாயே. இந்த நேரத்திலே கோவில் கட்டுவதற்காக அண்ணன் ராஜா அண்ணன் எழுந்துள்ளி கைக்கு 100 பொற்காசு அள்ளி கொடுக்கிறார்கள். அன்னார் குடும்பத்தார் அம்மன் கடத்தி பெற்று வாழ வாழ்த்துகிறோம். அம்மா நான் வன்னி கறி வகை அறியேன் அண்ணா யாரே என் அண்ணா யாரே எனக்கு வகை அதை சொல்லுமாமா அண்ணையா. அந்த வன்னி மரம் எங்க இருக்குது, நான் எப்படி தேடி அதை கொண்டு வருவது? அப்படி விளக்கத்திற்கு சொன்னால் வன்னி மரத்தை கொண்டு நான் சாதனை செய்கிறேன்.
மகனே, மகனே, உள்ளாளுக்கு பின்படுகிறது கண்ணை.
அம்மா அம்மா தாயி, வன்னி மரம் எங்க இருக்கிற தாயி?
மகனே,
அது இருக்கும் இடம் இருந்தால்
இருக்கும் இடம் தான் தெரிந்தால்.
அன்னையாரே என் அன்னையாரே. அம்மா உன் வாசல் வைத்து பூஜை செய்வேன் அன்னையாரே. தாயி, அந்த வன்னி மரம் இருக்கும் இடம் அறிந்தால் அதை கொண்டு வந்து நான் சாபனை செய்கிறேன் தாயி.
மகனே, இது என்ன இடம்?
அம்மா இதோ ரங்கநாயகி தெரு, நடராஜபுரம், ஐயாவு காலனி, அமைந்தகரை.
கள்ளிக்காடு.
நல்லது, அங்க பார்த்து சொல்லியா?
அட்ரஸ் அங்கே பார்த்துக்கிறேன். தான்
நம் நாடகம் ஆடக்கூடிய இடம் என்ன இடம்?
கள்ளிக்காடு. கள்ளிக்காடு.
இது கள்ளிக்காடு.
இந்த கள்ளிக்காடு. ஆதி நாளையிலே பாண்டி மாநகர். அந்த பாண்டிய நாட்டிலே வன்னிக்கருங்கால் இருந்தது.